ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா அழகான ஒரு பொக்கே செய்யறதான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதுக்கு ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணுறேன்னா, இந்த மாதிரி கோன் ஷேப்பில் ஒரு A4 sheet எடுத்து அந்த கோன் ஷேப்பில் இப்படி மடிச்சுக்க போகிறேன். பார்த்தீங்களா? மடித்து அதை வந்து ஃபெவிகால் போட்டு அப்ளை பண்ணி ஒட்டிக்கிட்டு இருக்கேன். இப்போ இதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணோன்னா, வேஸ்ட் பேப்பர்ஸ் எல்லாம் நிறையா நல்லா சுருட்டி சுருட்டி அதுக்குள்ளே போட்டுக்கிறோம். ஓகேங்களா? இந்த பொக்கே பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் மெயினாக பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நான் அதுக்குள்ளே நிறைய பேப்பர் போட்டு கம் க்ளூவெல்லாம் போட்டு ஒட்டிட்டு, இப்போ நான் வேஸ்ட் கார்ட்போர்டு எடுத்து அதை ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி நான் அது அந்த பொக்கேயில் வந்துட்டு க்ளூ போட்டு அப்ளை பண்ணி நல்லா ஒட்டிக்கிறேன். ஓகேங்களா? இது கொஞ்சம் காயறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும், கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ நீங்கள் பார்த்து பொறுமையாக ஒட்டிக்கோங்க. இங்கே பாருங்கள், நான் ஒட்டிட்டேன் பாருங்களா. கொஞ்ச நேரம் காய வச்சுட்டு வந்துடலாம், அவ்வளோதான். அது வந்து கொஞ்சம் சுருக்க சுருக்கமாக இருக்கும், கொஞ்சம் அதெல்லாம் நீட்டாக எடுத்து விட்டு அப்புறமேட்டு காய வைங்க, அவ்வளோதான். இப்போ பாருங்கள், காஞ்சிடுச்சு. இப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, அழகான ஒரு ரோஸ் தான் செய்ய போகிறேன். போன வீடியோவில் செஞ்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதே ரோஸ் தான் இப்போ நான் செஞ்சாச்சு. இதே மாதிரியே நான் நிறையா கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ கட் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், அழகான ஒரு ரோஸ் ரெடி ஆயிரும். இப்போ இந்த ரோஸில் இருக்கிறத ஒரு பெட்டலை மட்டும் கட் பண்ணிவிட்டு மீதி எல்லாமே ஒரு பெட்டலை மட்டும் கட் பண்ணி க்ளூ போட்டு அப்ளை பண்ணி ஒட்டிக்கணும். இதே மாதிரியே ஒரு 20 ரோஸ் ஆட்டம் செஞ்சு எடுத்துக்கிறேன் கலர் கலராக. நான் வீட்டிலையே ஒயிட் பேப்பரில் கலர் அடித்து இப்படி எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? பாருங்கள், ஒன்று செஞ்சாச்சா. இப்போ எல்லாமே இதே மாதிரி நிறையா செஞ்சு வச்சுருக்கேன். ஓகேங்களா? இப்போ இதில் என்ன பண்ணுறோன்னா, கொஞ்சம் டிசைனாக இருக்க, அதாவது ஒரு ரோஸ் பெட்டல் மாதிரி அழகாக இருக்கிறதுக்கோசரம் அந்த சிஸ்ஸரில் வந்துட்டு அப்படியே ஷார்ப் பண்ணி விடுறோம். அந்த மாதிரி எல்லா ரோஸையும் ஷார்ப் பண்ணி விட்டோன்னே பாருங்கள், அழகான ரோசஸ்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், அது க்யூட்டாக இருக்கும் அப்போ பார்க்கவே. இப்படி இப்போ வந்துட்டு அந்த கார்ட்போர்டு எடுத்து அதில் க்ளூ நிறையா அப்ளை பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? அப்ளை பண்ணி நல்லா கொச கொச கொசன்னு அங்கங்கே அங்கங்கே க்ளூ போட்டு நல்லா ஒட்டிக்கணும். ஓகேங்களா? இது கொஞ்ச நேரம் ஒட்டிட்டு காய வச்சுட்டு எடுத்து பார்த்தோம்னா க்யூட்டான அழகான ஒரு புக்கே ரெடியாக இருக்கும். பாருங்கள், நான் கலர் கலராக பாருங்கள், நிறையா கலரில் க்ரையான்ஸில் அடித்து ரவுண்ட் ஷேப்பில் இப்படி ஃப்ளவர் மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து கலர் A4 sheet இருந்தால் அதை கூட எடுத்துக்கலாம். ஓகேங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மெயினாக. பாருங்கள், நான் எல்லாமே செஞ்சுட்டேன். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். டாட்டா.